Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான சிம்பிளான ஒரு breakfast recipe. இட்லி மாவு இல்லாத சமயத்தில் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்போ நினச்சாலும் சரி சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிக்கலாம். எப்படி செஞ்சுட்டு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஜல்லடை வச்சுட்டு இதில் 2 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. நான் கட்டி அவல் அதே மாதிரி லேசாக மெல்லிசாக இருக்கிற அவல் ரெண்டுமே சேர்த்து 2 கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். அவல் நனைகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து இதை வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். நல்லா எல்லா பக்கமும் அவல் நனைகிற மாதிரி தண்ணி ஊற்றிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா போதும், அவல் நல்லா ஊறி வந்துடும். நான் முக்கால்வாசி கெட்டி அவலாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் நிறையாவே 2-3 வாட்டி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் மெல்லிசாக இருக்கிற அவல்லாம் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லை. ஒரு தடவை நீங்கள் தண்ணி ஊற்றி லேசாக அப்படி திருப்பி விட்டிங்கனாலே நல்லா உங்களுக்கு 5 நிமிஷத்தில் ஊறிடும். ஒரு 5 நிமிஷம் நல்லா அவல் ஊறினதும் அதை எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இந்த அவல் கூட சேர்க்கறதுக்காக வந்துட்டு எந்த கப்பில் அவல் எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்ததோ வறுக்காததோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி தேவைப்பட்டால் 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம். நல்லா இந்த மாதிரி மாவு வந்து கட்டியாக அரைச்சிக்கணும். மேக்ஸிமம் தயிரே போதும் அரைக்கிறதுக்கு, நம்ம தண்ணி சேர்க்கணும்னு தேவையில்லை. தேவைப்பட்டால் 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு பொடுசாக நறுக்கின கொத்தமல்லியில் 1 டீஸ்பூன் சீரகம், கூடவே உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. இதில் காரத்துக்காக நீங்கள் மிளகுத்தூள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லை பச்சை மிளகா கட் பண்ணி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். உங்களோட விருப்பம் தான். நீங்கள் ஏதாவது காரத்துக்காக சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்த அந்த மாவை வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருங்க, நல்லா செட் ஆகட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே கட்டியாக இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் கையில் எண்ணெய் எல்லாம் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக ஒரு இலையில வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா கையில் வச்சு தட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருக்கும். இலை இல்லைனா பட்டர் பேப்பரில் தட்டினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக அதில் இட்லி தட்டிலே வச்சு கூட வேக வைக்கலாம், இல்லை ஸ்டீமரில் வச்சு கூட நீங்கள் வேக வைக்கலாம். நான் இந்த மாதிரி இலையில வச்சு வேக வைக்கிறேன். இலையில வச்சு வேக வச்சா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக நான் இலையில வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். அடியில் தண்ணி ஊற்றி இட்லி பாத்திரத்தில் சூடானதுக்கப்புறமா நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் இது எல்லாமே நம்ம உள்ளே சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் வேக வச்சாலே போதும். நான் கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி தட்டி இருக்கிறதுனால ஒரு 7 நிமிஷம். நீங்கள் இதே மெல்லிசாக தட்டி எடுத்திருந்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே தான் டைம் எடுக்கும். சட்டுன்னு வெந்து வந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு லேசாக சூடு ஆறினதும் அந்த இலையில எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை இந்த மாதிரி தட்டி தான் வேக வைக்கணும்னு தேவையில்லை. உருண்டை உருண்டையாக உருட்டி கூட வேக வைக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் பிடிச்சிருக்கோ அந்த ஷேப்பில் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா உங்களுக்கு பிடிச்ச சட்னியோடு சேர்த்து சர்வ் பண்ணலாம். நல்ல காரசாரமான சட்னியாக இருந்தால் இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.